கூட்டணி வச்சு சட்டமன்ற உறுப்பினர் வாஜ்பாய்க்கு வீர வணக்கம் என்ன போர்ல போய் மாட்டாரு அவருக்கு வணக்கம் செலுத்துவது அரசியல் நாகரீகம் நான் ஒரு மேடையில் ஏறி பாட்டன் பாரதிய பேசுறது அரசியல் நாகரிகல்லாம நான் எங்கள் அண்ணனை வந்து மதிச்சுட்டு அப்படியே ஒதுங்கி போகிறேன் என்ன கருத்துனால எழுத்து பேசியிருக்கேன் நான் ஏன்னா மோதலை எனக்கும் எங்கள் அண்ணனுக்குமா ஆக்கிட்டு திராவிட மஞ்சள் குளிப்பான் சண்டை நாங்கள் அண்ணன் தம்பிகளுக்குள்ள போட வரல எனக்கு எதிரி என்ன விடுதலை சிறுத்தைகளா விடுதலை சிறுத்தை எழுத்து எங்கள் அண்ணனோட எதுக்கிறதுக்காக நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் தம்பி எங்கள் அண்ணன் வைகோ எங்கள் ஐயா எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி இதெல்லாமா எதிரி அதுக்காக நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம் நான் இவ்வளோ நேரம் என்ன பேசியிருக்கேன் திராவிடர் தமிழர் போர் நடக்குது இதில் எங்கள் நான் எங்க அண்ணன் பேசாததுல ஏதாவது புதுசா பேசிட்டேன்னு சொல்லுங்க தாய் மண்ணுல அறிஞர் இந்த ரவிக்குமார் எழுதின கட்டுரை இருக்குது மூணு ஆண்டுகள் தொடர்ந்து வந்தது அந்த கட்டுரையை வெளியிட சொல்லுங்க எங்க அண்ணனை நான் வெளியிடத்த அனுமதியாக தர சொல்லுங்க அறிஞர் அண்ணாவும் ஐயா கருணாநிதி அவர்களும் ஈவேரா அவர்களை எதிர்த்து பேசினதை விட நான் பேசிட்டேன்னு சொல்லுங்க நான் பேசுறத நிப்பாட்டிடுறேன் நிப்பாட்டிடுறேன் திமுக எதுக்கு தொடங்கப்பட்டது யாரை எதிர்த்து தொடங்கப்பட்டது எதற்காக தொடங்கப்பட்டது அதை சொல்லுங்க நீங்க திராவிடர் கழகத்திலிருந்து திமுக ஏன் பிறந்தது அதுக்கு யார் பதில் சொல்வார் ஏன் யார் பதில் சொல்வார் இன்னும் கிழவனை கைது செய்யாம ஏன் விட்டு வச்சிருக்கீங்க சட்டசபையில் பேசணும் ஆலியா ஐயா கருணாநிதி இல்லையா அப்புறம் நீங்க அதை விட வேணா ஏத்துட்டேன் நான் கேள்வி கேட்கிறேன் நீ ஏன் என் தன் மொழியை சனி என்ன இந்த மொழியை ஒளின்னு ஏன் சொல்ற என் எல்லாம் நீ சிலப்பதிகாரம் உனக்கு நெஞ்சை எல்லாம் சிலப்பதிகாரம்னு பாரதி பாடுறான் இதை நீ வேசி கதைங்கிற இப்ப வெறிவருமா வராது அது தம்பி சொல்றாரு அவரை கழிச்சு மக்களுக்கு நான் இது அதை போய் பேசிக்க முடியாது அவர் அவ்வளவு நேரம் என்னனுக்கு இல்ல முப்பத்தி அவர் பேசுறதெல்லாம் கே

நான் எங்கள் அண்ணனை வந்து மதிச்சுட்டு அப்படியே ஒதுங்கி போகிறேன் என்ன கருத்துனாலும் எழுத்து பேசியிருக்கேன்னா ஏன்னா மோதலை எனக்கும் எங்கள் அண்ணனுக்குமா ஆக்கிட்டு திராவிட மஞ்சள் குளிப்பான் சண்டை நாங்கள் அண்ணன் தம்பியில் போட வரல எனக்கு எதிரி என்ன விடுதலை சிறுத்தைல விடுதலை சிறுத்தை எழுத்து எங்கள் அண்ணனோட நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் தம்பி எங்கள் அண்ணன் வைகோ எங்கள் ஐயா எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாசை பாட்டாளி மக்கள் கட்சி இதெல்லாமே எதிரி அதுக்காக நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம் நான் இவ்வளோ நேரம் என்ன பேசியிருக்கேன் திராவிடர் தமிழர் போர் நடக்குது இதில் எங்கள் நான் எங்க அண்ணன் பேசாததுல ஏதாவது புதுசா பேசிட்டேன்னு சொல்லுங்க தாய் மண்ணில் அறிஞர் இந்த ரவிக்குமார் எழுதின கட்டுரை இருக்குது மூணு ஆண்டுகள் தொடர்ந்து வந்தது அந்த கட்டுரையை வெளியிட சொல்லுங்க எங்க அண்ணன் நான் வெளியிடத்த அனுமதியாக தர சொல்லுங்க அறிஞர் அண்ணாவும் ஐயா கருணாநிதி அவர்களும் ஈவேரா அவர்களை எதிர்த்து பேசினதை விட நான் பேசிட்டேன்னு சொல்லுங்க நான் பேசுறத நிப்பாட்டிடுறேன் நிப்பாட்டிடுறேன் திமுக எதுக்கு தொடங்கப்பட்டது யாரை எதிர்த்து தொடங்கப்பட்டது எதற்காக தொடங்கப்பட்டது அதை சொல்லுங்க நீங்க திராவிடர் கழகத்திலிருந்து திமுக ஏன் பிறந்தது அதுக்கு யார் பதில் சொல்வார் ஏன் யார் பதில் சொல்வார் இன்னும் கிழவனை கைது செய்யாம ஏன் விட்டு வச்சிருக்கீங்க சட்டசபையில் பேசுறது ஆலியா ஐயா கருணாநிதி அப்புறம் நீங்க அதை விட நான் ஏத்துட்டேன் நான் கேள்வி கேட்கிறேன் நீ ஏன் என் தன் மொழியை சனி என்ன இந்த மொழியை ஒளின்னு ஏன் சொல்ற என் இலக்கியங்களை எல்லாம் நீ சிலப்பதிகாரம் உனக்கு நெஞ்சை அல்லும் சிலப்பதிகாரம்னு பாரதி பாடுறான் இதை நீ இப்ப வெறிவருமா வராது அதுக்காக அவர் கழிச்சு நெய்ச்ச மக்களுக்கு நான் இது பண்ணுவேங்கிற அதை போய் பேசிக்க முடியாது அவ்வளவு அவர் பேசுறதுல அவ்வளவு நேரம் என்னன்னு இல்லை அவர் பேசுறத கை